அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். 28/11/2024 மாலை 3 மணி நிலவர வானிலை அமைப்பு அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். நேற்று இலங்கையின் திரிகோணமலைக்கு தென்கிழக்கு பகுதியாகவும் முல்லைத்தீவுக்கு தென்கிழக்கு பகுதியாகவும் நீடித்து ஒட்டி இருந்த காரணத்தினால தென் மாவட்டங்களிலும் மற்றும் டெல்டா கடலோரங்களில் ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவு கொடுத்து அது மீண்டும் விலகும் என்று சொல்லியிருந்தோம். அதுபோலவே அது விலகி அது இலங்கைக்கு அப்பால் அப்படின்ற மாதிரி வடகிழக்கு வட அப்படின்ற மாதிரி திசையை நோக்கி நகர்ந்து அது காலை வரைக்குமே மெல்ல மெல்ல நகர்ந்து அது ஒரே இடத்திலே நீடித்து நின்று வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி ஆழ்ந்த காற்று தாழ்மண்டலம் என்ற நிலையை மட்டுமே கொடுத்து கொண்டு அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது. இது தற்பொழுது புயலாக உருவாகும் என்று சொல்லியிருக்கிறார்கள். கண்டிப்பாக அது உருவானாலும் அது செயலிழந்து போகும். அது செயலிழந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகத்தான் அது கரையேறும். இது வந்து கடந்த சில நாட்களுக்கு முன்பாகவே நம்ம சொன்னது தான். இது மறுபடியும் மறுபடியும் இது ஏன் சொல்கிறன்றதுக்காக சொல்ல, நாம் அறிவிக்கிறது கரெக்டாக இருக்குன்ற ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக மட்டும்தான் இதை சொல்கிறோம். இந்த நிகழ்வு இப்போ தற்பொழுது வடகிழக்கு திசையாக நகர்ந்து அது அங்கே அமைந்து கொண்டிருக்கும் நிலையில் இது வரும் மணி நேரங்களில் மீண்டும் வடக்கு வடமேற்கு புறமாக நகர்ந்து ஒட்டி இலங்கை ஒட்டி வந்து அமையும் பொழுது இப்பொழுது மழைப்பொழிவு இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுற்று மழை இருக்கும்ன்றது நம்ம அறிவித்திருந்தோம். அதுபோலவே காலையில் கடலோர மாவட்டங்கள்ல ஆங்காங்கே ஒரு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி இருந்து கொண்டு இருந்திருக்கு தெரியும் நமக்கு. கண்டிப்பாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் அவ்வப்போது அப்படின்ற மேகமூட்டத்தோடு அப்படின்ற மாதிரி இப்போயே கொடுத்துருக்கோம். நான் இந்த அறிக்கை கொடுத்துருக்க இந்த சூழ்நிலையிலேயே ஆங்காங்கே வட மாவட்டங்கள் ஒரு இடங்களில் லேசானது முதல் தூறல் மழை அப்படின்ற மாதிரி இருக்கும். இந்த மழைப்பொழிவு வரும் மணி நேரங்களில் இரவு அப்படின்ற மாதிரி மாலைக்கு பின் அப்படின்றது கடலோரங்களில் வடகடலோரங்களில் ஃபஸ்ட்டு தொடங்கும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி. இது நகர்வு வந்து இலங்கை, அதாவது இலங்கையை ஒட்டி மற்றும் மேற்கு புறமாக டெல்டா கரையோரம் நெருங்கி வரும் சூழலை கண்டிப்பாக இன்று நள்ளிரவுக்கு பின் மழைப்பொழிவு கடலோரங்கள் ஆங்காங்கே படிப்படியாக தொடங்கும். சென்னை முதல் நாகப்பட்டினம் அது அவ்வப்போது தொண்டி இடைப்பட்ட அப்படின்ற மாதிரி சிவகங்கை ராமநாதபுரம் மாவட்டம் வரைக்குமே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு தொடங்கும். கண்டிப்பாக கடலோரங்களில் தொடங்குற மழை படிப்படியாக தீவிரமடையும். கண்டிப்பாக சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர், இந்த திருப்பத்தூர் அந்த மாவட்டங்கள் வட ஜோனில் இருக்க எல்லா மாவட்டங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அதீத கனமழை பொழிவு அப்படின்ற மாதிரி நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். அதாவது கனமழை முதல் அதீத கனமழை அப்படின்றது. இப்போ தற்பொழுது அந்த அதீத கனமழை பொழிவு அக்யூரேட்டாக நம்ம சொல்லணும் அப்படின்னா இந்த சிஸ்டம் கரையேற அந்த பகுதியில் நாம் அதாவது புதுச்சேரிக்கு அதாவது தீவிரத்தை பொறுத்து வடபுறமாகவும் ஏறும், அப்படி இல்லைன்னா தெற்கு புறமாக, ஆனால் மையமாக புதுச்சேரி இப்போ அப்படின்ற மாதிரி இருக்குது. இது கடலூருக்கும் கரை கடக்கலாம், இல்லை புதுச்சேரிக்கு வடக்கு புறமாக சற்று அப்பால் அப்படின்ற மாதிரி மரக்காணத்திற்கு இடைப்பட்ட அப்படின்ற மாதிரி ஒரு ரெண்டு இது இருக்குது. ஆனால் எப்படியோ எது எப்படியோ கண்டிப்பாக இருபுறமும் மழை, வடக்கு புறமும் மழை இருக்கும், தெற்கு புறமும் மழை இருக்கும். ஏன்னா இது அப்படிப்பட்ட ஒரு அமைப்பாகத்தான் கண்டிப்பாக தெரிகிறது. சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூரில் கண்டிப்பாக ஒரு நல்ல மழை பொழிவும். டெல்டா மாவட்டங்களில் மயிலாடுதுறைக்கு நல்ல ஒரு கனமழை, அதீத கனமழை எச்சரிக்கை. நாகை மாவட்டங்களிலும் தஞ்சாவூர், திருச்சி போன்ற திருவாரூர் போன்ற மாவட்டங்களுக்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவு. சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வானது உள்ளே ஏற ஏற உள்ள உள் மாவட்டங்கள்லேயும் கண்டிப்பாக பரவும். அதாவது கர்நாடக எல்லையோர மாவட்டங்களான நாமக்கல், கரூர், ஈரோடு அந்த ஜோன் அப்படியே அந்த சேலத்துக்கு வடக்கு பகுதி, கிருஷ்ணகிரி, தருமபுரி ஆகிய பகுதிகளிலும் நல்ல ஒரு மழைப்பொழிவு கண்டிப்பாக உள்ளே செல்ல செல்ல அப்படின்ற மாதிரி இந்த மழைப்பொழிவு கொடுத்து கொண்டிருக்கும் வேளையிலே கடலூர் மாவட்டத்துக்கும் எச்சரிக்கை. கண்டிப்பாக அதீத கனமழைன்றது பார்த்திங்கன்னா அந்த புதுச்சேரி, கடலூர், அரியலூர், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர் பகுதிகள் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு, திருவண்ணாமலை, விழுப்புரம் சோன் இதெல்லாம் பார்த்திங்கன்னா அதீத கனமழை வந்து கண்டிப்பாக கரையேறும் பொழுது தென் மாவட்டங்களில் மிதமாகவும் ஆங்காங்கே சற்றும் அப்படி விட்டு விட்டு அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு இருக்கும். இந்த சிஸ்டம் உள்ளே போகும்போது நமக்கு தெற்கு காற்றின் வருகையால் அது வந்து சந்திப்பின் காரணமாக மேற்கு காற்றின் கிழக்கு காற்றின் சந்திப்பு கண்டிப்பாக ஏற்படும். அப்போ அவ்வப்போது வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு அங்கங்கே கொடுக்கும். கண்டிப்பாக இந்த சிஸ்டம் வந்து வட வட உள் மாவட்டங்களில், மத்திய மாவட்டங்களில் கண்டிப்பாக கனமழை பொழிவு 29, 30 தேதிகளில் காணப்படும். இப்போ இந்த மழைப்பொழிவு இல்லை அப்படின்றது நம்ம ஏற்கனவே சொன்னது தான். நேற்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவு இருந்தது. அது எவ்வளோ ரெயின்ஃபால் அமௌண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினத்தில் நாகப்பட்டினம் 6 சென்டிமீட்டர், அதுக்கப்புறம் 5 சென்டிமீட்டர் பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினத்தில் வந்து பார்த்திங்கன்னா வேளாங்கண்ணி, கோடியக்கரை பகுதி, திருத்துறைப்பூண்டி பகுதிகள் அப்படின்ற மாதிரி நல்ல ஒரு மழைப்பொழிவு. திருவாரூர் மாவட்டத்திலையும் சில பகுதிகளில் 5 சென்டிமீட்டர் அளவுக்கு அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு கொடுத்துருக்கிறது. மயிலாடுதுறை மாவட்டத்திலையும் ஒரு இடங்களில் 3 சென்டிமீட்டர்ன்ற அளவுக்கு, டெல்டா மாவட்டங்கள்லையும் அது ஆங்காங்கே திருச்சி போன்ற தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு 2, 3, 1 அப்படின்ற அளவுக்கு கொடுத்தது. அதுக்கப்புறம் அந்த மதியத்துக்கு பிறகு விலகி இருக்க மழை தற்பொழுது வரை வந்து பார்த்திங்கன்னா பெருமளவு இல்லாவிட்டாலும் கடலோரங்கள் ஆங்காங்கே இருந்து கொண்டிருந்து லேசானது முதல் மிதமானது. சீர்காழியில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு கூட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு, நல்ல மழைப்பொழிவு கொடுத்துருக்கோம். இப்போ வரும் மணி நேரங்களில் என்ன மழைப்பொழிவு தாமதம் கண்டிப்பாக வரும் என்று நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம். இந்த மழைப்பொழிவு வருகை கண்டிப்பாக ரெடி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட உள்ளே வர்றதுக்கான முயற்சிகள் வந்து மேற்கு நோக்கி கண்டிப்பாக நகர்ந்து வரும். நாம் எடுக்கக்கூடியதெல்லாம் பார்த்திங்கன்னா முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எப்போவுமே, அதாவது தாழ்வான இடங்களில் இருக்கவங்க எல்லாம் கண்டிப்பாக மேடான பகுதிக்கு நம்ம வந்து இப்போ நம்மளோட உடைமைகளை எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். கண்டிப்பாக இந்த மழைப்பொழிவின் காரணமாக 70 கிலோமீட்டர் அளவுக்கு அப்படின்ற மாதிரி காற்று இருக்கக்கூடும். 60 to 70 அப்படின்ற மாதிரி அளவான காற்று, மழை அதிகமாக அப்படின்ற மாதிரி. ஏன்னா காற்றழுத்த தாழ்வு மண்டலம் போது மழை தான் நமக்கு அதிகமாக தரும். இந்த அமைப்பால் கடல் சீற்றத்துடன் காணப்படுவதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இது புயலுக்கு நோக்கிய காற்று உள்ளே செல்வதால் நமக்கு அந்த கடலோரங்களில் அவ்வப்போது 3 மீட்டர் அளவுக்கு, அதாவது 3 to 4 metre அளவுக்கு உயரமான அலைகள் எழும்பக்கூடும். இதனால் உள்ள வந்து கடற்கரை கிராமங்களுக்கு தண்ணீர் வருவதற்கான சாத்தியம் இருக்கிறது. ஏன்னா இது வந்து நார்மலாக நடக்கக்கூடிய ஒன்று. இருந்தாலும் நம்ம நம்ம பாதுகாத்துக்கணும். படகுகளும் வந்து பாதுகாப்பாக சேதாரமடையாமல் பார்த்துக்கொள்ளுங்கள். வானிலை எப்பொழுதும் மாறுதலுக்கு உட்பட்டது. வானிலையோடு இணைந்தே இருங்கள். நன்றி.